வணக்கமுங்க. காலைல எழுந்திரிச்சா காஃபி டீக்கு பதிலாக ஒரு health drink A B C malt ready பண்ண போகிறோம். இது எப்படி தெரியுமா? அரை கிலோ பீட்ரூட்டு, கேரட்டு, ஆப்பிள் மூணுமே எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் நான் அரை கிலோ எடுத்திருக்கேன், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். ஆப்பிள் கட் பண்ணி பீட்ரூட்டு மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு அதையும் நல்லா துருவிக்கலாம். அதுக்கப்புறம் கேரட்டு அதையும் மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு அதையும் நல்லா துருவி வச்சுக்கணும். மூணையுமே துருவி வைக்கணும். இப்போ வந்து பீட்ரூட் வந்து நல்லா துருவி வச்சுட்டோம், கேரட்டு துருவி வச்சுட்டோம். ஆப்பிள் துருவுனா கொஞ்சம் லேசாக தண்ணி வரும், அதனால் அதை நான் துருவலை, அதை சின்ன சின்ன பீஸாக தான் கட் பண்ணியிருக்கிறேன். இதை கட் பண்ணது எல்லாமே நல்லா வெயிலில் உணர்த்திக்கலாம். நான் இது ரெடி பண்ணுற நேரம் பார்த்து வெயில் இருந்தது, பார்த்தா மழை வந்துடுச்சு. என்ன பண்ணுறது? சரி, ஒரு காட்டன் கிளாத் எடுத்தேன். அதை அப்படியே லேசாக அதில் எல்லாத்தையும் தனித்தனியாக ஓரமாக காய வச்சுட்டேன். கொஞ்சம் காஞ்சிடுச்சு, இருந்தாலும் கொஞ்சம் ட்ரை ஆகலை. ஏன்னா அது வந்து ட்ரை ஆகலைன்னா டேஸ்ட் நல்லா இருக்காதுன்னு கொஞ்சம் அடுப்பில் வச்சு லைட்டாக சூடு பண்ணிவிட்டு ஒரு ஐம்பது கிராம் மக்கானா எடுத்தேன். கூட முந்திரி, பாதாம், பிஸ்தா அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கிட்டேன். இதில் நட்ஸு போட்டு செஞ்சால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த் ட்ரிங்க்ஸ் இல்லையா? இப்போ எல்லாமே நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சி. பீட்ரூட்டு, கேரட்டு, ஆப்பிள் அதுவும் நல்லா ட்ரை ஆகிடுச்சி. இந்த பருப்பெல்லாம் நல்லா வறுபட்டுடுச்சு. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு இதையும் அதையும் கொஞ்சம் கலந்து கலந்து போட்டுக்கலாம். மொத்தமாக போட முடியாது, பேட்ச் பேட்சாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பு மட்டும் தனியாக போட்டால் எண்ணெய் கசிகிற மாதிரி இருக்குது, நல்லா அரைப்படாது. இப்போ இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு சுட சுட ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் இந்த பவுடரை சேர்த்து நல்லா கலந்து அதில் தேன், உங்களுக்கு நாட்டு சர்க்கரை, தேன், சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் எது விருப்பப்படுறீங்களோ அதை கலந்து குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுத்தா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டு, அவ்வளோ ஹெல்த்து. இதை நீங்கள் ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.